எதிர்பார்ப்புகள் என்பது பிறரிடம் நாம் எப்படி பழகுகிறோம் என்பதை வடிவமைக்கிறது என்றாலும், எல்லாவற்றிற்கும் பிறரை எதிர்பார்ப்பது உறவுகளுக்கு மத்தியில் பிரச்சனைகளையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தும். பிறரிடம் எதையும் எதிர்பார்க்காமல் பழகினால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். அப்படி எது போன்ற விஷயங்களை நாம் பிறரிடம் எதிர்பார்க்கக் கூடாது என்பதை பார்க்கலாம். 1. பர்ஃபெக்ஷன். பிறர் எப்போதுமே சரியாகவே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். இந்த உலகில் உள்ள யாராலும் எல்லா நேரத்திலும் சரியாக நடந்து கொள்ள முடியாது. எனவே குறைகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். 2. புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதை பற்றியும் தெரியப்படுத்தாமல் அவர்களாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் எல்லா நபர்களும் ஒருவரை பார்த்தவுடனேயே புரிந்து கொள்ளும் தன்மையுடன் இருக்க மாட்டார்கள். எனவே நல்ல உறவை வளர்ப்பதற்கு முறையான கம்யூனிகேஷன் அவசியம். 3. உங்களுக்காக மாற வேண்டும். உங்களது மகிழ்ச்சிக்காக பிறர் மாற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறானது. ஒருவர் எப்படி இருக்கிறாரோ அவரை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக அவர் மாறுவது அவரின் சொந்த விருப்பமாக இருக்கட்டும். நீங்களாக திணித்தால் அந்த உறவில் விரிசல் ஏற்படும். 4. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் சோகம், கோபம், விரக்தி உள்ளிட்ட பல்வேறு உணர்ச்சி இருக்கும். அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு துணை நிற்க வேண்டுமே தவிர, அவர்கள் என்னோடு இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமற்றது. 5. ஆதரவு. பிறர் உங்களுக்கு கொடுக்கும் ஆதரவு மதிப்பு மிக்கதாக இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமற்றது. மனிதர்கள் அவர்களின் சொந்த விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையிலேயே பிறருடன் பழகுவார்கள். எனவே தன் பிரச்சனையின் போது தனக்கு ஆதரவு தரவில்லை என்பதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். 6. மகிழ்ச்சியை தியாகம் செய்வது. உங்களது தனிப்பட்ட நலனுக்காக பிறர் அவரது மகிழ்ச்சியை தியாகம் செய்ய வேண்டும் என எதிர்பார்க்காதீர்கள். ஆரோக்கியமான உறவுகளில் பரஸ்பர ஆதரவு மிகவும் முக்கியம். எனவே அவர்களது நலனினும் அக்கறை செலுத்துங்கள். 7. நேரம் கொடுக்க வேண்டும். நேரம் என்பது எப்பொழுதும் நமது கட்டுப்பாட்டில் இருக்காது. நாம் எதிர்பார்க்கும் நேரத்தில் பிறர் நமக்காக செயல்படுவார்கள் அல்லது பதிலளிப்பார்கள் என எதிர்பார்ப்பது தேவையற்ற மனவேதனையை அளிக்கலாம். எனவே பிறர் உங்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். 8. உங்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டும். பிறர் உங்களுக்கு ஆதரவளிப்பது சரியானதுதான் என்றாலும் உங்களின் எல்லா பிரச்சனைகளையும் மற்றவர்களே தீர்க்க வேண்டும் என எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறானது. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் முழுமையாக இருக்க மாட்டார்கள். நீங்கள்தான் உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். 9. விசுவாசம். பிறர் உங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதற்கு முன் நீங்கள் எத்தனை பேருக்கு நன்றி உணர்வுடன் இருக்கிறீர்கள் என்று எண்ணி பாருங்கள். உறவுகளுக்குள் எதையும் எதிர்பார்த்து செய்யும்போது அதில் பிரச்சனைகள் உண்டாகும். நீங்கள் ஒருவருடன் முறையாக பழகினாலே விசுவாசம் தானாகவே ஏற்படும்.
10. உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபருக்கும் கருத்துக்கள், விருப்பங்கள் போன்றவற்றில் வித்தியாசம் இருப்பது இயற்கையே. எனவே நீங்கள் சொல்லும் கருத்துக்களை பிறர் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவரவர்களுக்கு என்று ஒரு மாற்று சிந்தனை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நிதர்சனத்துடன் ஒப்புக்கொள்வதே நல்லது. எனவே பிறரிடம் தேவையில்லாமல் எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டிருந்தாலே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். நன்றி.